அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிபி தான். சிக்கன் வச்சு நான் வந்து கட்லெட் செய்ய போகிறேங்க. அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 1/4 கிலோ சிக்கன் போன்லெஸ் சிக்கனாக எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து இப்போ ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாத்தையும் கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா நான் வந்து நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. சிக்கன் சேர்த்து செஞ்சுருக்கனால டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை எடுத்து எல்லாத்தையும் ஒரு மிக்ஸிங் போல் ஆட் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதில் ஃபைனாக சாப் பண்ணது ஒரு கப்பு நான் வந்து வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் கூட உங்களுக்கு சரியான உள்ள ஒன்றும் நான் டேஸ்ட் கொடுக்காது. பாருங்கள், அதுலேயே எல்லாத்தையும் அந்த வெங்காயத்தை போட்டுட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிடுறேன். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் இருக்குங்க தனி மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் இருக்குங்க ரைஸ் ஃப்ளவர் போட்டிருக்கேன். அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. கடலை மாவு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான தூளுப்பு கொஞ்சமாக சேர்த்துறேன். இந்த மாவு ஐட்டம் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன மெஷர்மெண்ட் அளவுலேயும் நீங்கள் சேருங்க. நீங்கள் மாவு நம்ம நிறைய சேர்த்துட்டா உங்களுக்கு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு இருக்காது. பாருங்கள், நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே காட்டலை. அப்படியே எல்லாத்தையும் அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணியே நமக்கு போதும். நம்ம ஒரு வடை தட்டி போடுற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு 4 ப்ரெட் எடுத்துருக்கேங்க. அந்த ப்ரெட்டில் இருக்க ஓரத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணி நான் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நான் வந்து நல்லா ஃபைன் பவுடரை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறேங்க. இந்த ப்ரெட் க்ரம்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பிளேட்டில் நான் ஒரு 2 முட்டை சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நம்ம வந்து பீட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. இதுவும் அப்படியே இருக்கட்டும். நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம அந்த சிக்கன் பேட்டரை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து நீங்கள் வடை மாதிரி தட்டி கூட போடலாம், இல்லாட்டி பால்ஸ் மாதிரி கூட நீங்கள் போடலாங்க. நான் வந்து இன்றைக்கி பால்ஸ் மாதிரி தான் போட போகிறேன். அந்த எக்கில் நம்ம வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப வந்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் எடுத்து கொஞ்சம் மேலே எடுத்து தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும், செம்ம சூப்பராகவும் இருக்குங்க. இதே மாதிரி எல்லா பேட்டரும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கனுக்கு ஒரு 15 உருண்டை தாங்க வந்தது. நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நம்ம வந்து நிறைய ஊற்றணும்னு ஒன்றும் தேவையில்லைங்க. திட்டமாக எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிருந்த பேட்டர் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். நீங்கள் ஃப்ளேமை கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நம்ம ப்ரெட்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரமே கருவி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டுடுறேன். நான் போட்ட ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஆயிருக்குங்க.
பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டுட்டு ஆப்போசிட் சைடு திருப்பி போட்டு சைடில் எல்லாமே வேக வச்சு நான் வந்து இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். பாருங்கள், நமக்கு எண்ணெயும் குடிக்கல, கொஞ்சம் கூட சூப்பராக நல்ல ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து வெந்துடுச்சு. இதே மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு போகிறேங்க. இப்போ டேஸ்ட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அந்த சிக்கனோட ஆனியனோட சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன் இது. ஓகே, சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே, நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.